Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் இவி ஸ்கூட்டர்ஸ் பற்றி தெரியும். ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் ஒரு இவி பைக்கை லான்ச் பண்ணது இந்த ரிவோல்ட் அப்படிங்கிற கம்பெனி தான். இப்போ அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் புதுசாக Revolt R V Blaze X அப்படிங்கிற ஒரு பைக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆர்வி ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு மாடல் இருந்தது. அதுக்கப்புறம் ஆர்வி ஒன் அப்படிங்கிற ஒரு மாடல் கூட லான்ச் பண்ணாங்க. இப்போ அந்த ஆர்விலேயே பிளேஸ் எக்ஸ் அப்படிங்கிற மாடல் இது. இது வந்து three point two four kilowatt per hour battery capacity கொண்ட ஒரு பேட்டரி இருக்கு. இதுல இருக்கிற மோட்டார் வந்து மிட் டிரைவ் மோட்டார். இது வந்து four point one kilowatt hour பவரை வந்து பீக் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட forty five newton metre torque produce பண்ணுது. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து eighty five kilometres per hour. இதோடைய ஓவரால் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா one fifty kilometres per charge வந்து இவங்க கிளைம் பண்ணுறாங்க எக்கோ மோடில். இதுலேயே மூணு மோடு இருக்குது, எக்கோ மோட், சிட்டி மோட், அப்புறம் ஸ்போர்ட் மோடுன்னு. அந்த ஸ்போர்ட் மோடில் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத ஃபியூச்சரில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பைக் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் சிட்டி ரைடுக்காக தான் வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. சிட்டியில் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ரைட் பண்ணுறீங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா இந்த பைக் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்லேயே நிறைய பேருக்கு பைக் பிடிக்கும், நிறைய பேருக்கு ஸ்கூட்டர்ஸ் பிடிக்கும். அதே மாதிரி தான் ஈவின்னு வர்றப்ப ஏன் இவி பைக்ஸ் எல்லாமே வந்து ஸ்கூட்டராக இருக்கணும், அது ஒரு நல்ல பைக்காக கூட இருக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரிவோல்ட் வந்து பைக்கை தான் லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிவோல்ட்ல ஸ்கூட்டர் அப்படிங்கிறதே கிடையாது. அதோட அப்ப இருந்தே அவங்க ரிமூவபிள் பேட்டரி தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்த புது பிளேஸ் எக்ஸ்லியும் ரிமூவபிள் பேட்டரி தான். அதனால நீங்க இதுல இருக்கிற பேட்டரியை கலட்டி கொண்டு போய் வீட்லயும் சார்ஜ் பண்ணிக்கலாம், இல்ல அப்படியே டைரக்டாவும் சார்ஜ் பண்ணலாம். இதோட டிசைன் அண்ட் லுக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கா கம்யூட்டர் பைக் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அழகான ரவுண்ட் ஹெட்லைட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்லீக்கான ஒரு ரொம்ப மினிமலிஸ்டிக்கான சைட் ஃபேரிங்கு, அதோட ஒரு லாங்கான சீட்டு, இது எல்லாமே வந்து பக்கா கம்ப்யூட்டரை வந்து குறிக்குது. அதோட இதுல ஃபீச்சரிஸ்டிக்காக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துட்டாங்க. ஹெட்லைட், அப்புறம் வந்து இண்டிகேட்டர்ஸ், அப்புறம் டெயில் லைட், இது எல்லாமே வந்து எல்இடி. இதுல இன்பில்ட் ஃபோர் ஜி கனெக்ஷன் இருக்கு. அதோட ஜிபிஎஸும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. த்ரீ ரைடிங் மோட்ஸும் இருக்கு, ரிவர்ஸ் மோடும் இருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன், ரியர்ல வந்து ட்வின் ஷாக் அப்சார்பர், டிஸ்கும் வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா ஏபிஎஸ் கிடையாது, காம்பி பிரேக்கிங் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. Wheel size front and rear ரெண்டுத்துலயுமே seventeen inch. Colours வந்து ரெண்டு கலர்ல இருக்கு. ஒன்று வந்து மெட்டாலிக் சில்வரும் இன்னொன்று வந்து இந்த ரெட்டும் வந்து கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பெட்ரோல் பைக்ஸை கம்பேர் பண்ணும்போது பஜாஜ்ல வந்து பிளாட்டினா இல்லை வந்து டிவிஎஸ்ல ரேடியான் இந்த மாதிரி பைக்ஸ்க்கெல்லாம் ஒரு பர்ஃபெக்ட் இவி ஆல்டர்னேட்டிவா இந்த பைக் இருக்கும். இதோட எக்ஷோரூம் பிரைஸ் வந்து ஒன் லேக் ஃபோர்டீன் தௌசண்ட்ல வந்து இப்போ மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணியே இதை வந்து நீங்க புக் பண்ணிக்க முடியும். டெலிவரி எப்போ அப்படிங்கறத கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த பைக்கை வாங்க ரைட் பண்ணி பார்ப்போம். ரைட் பண்ணுறதுக்கு இது எப்படி இருக்குது, இந்த மோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பைக் ரைட் பண்ணுறப்ப இது வந்து பக்கா சிட்டி ரைடிங், எக்கனாமிக்ஸ் வந்து அப்ரைட் ரைடிங் பொசிஷன், ஸ்ட்ரைட்டாக அப்படியே ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரொம்ப காமாக வந்து என்னால் உட்கார முடியும். இதில் வந்து மூணு ரைடிங் மோட்ஸ் இருந்தது. இந்த மூணு ரைடிங் மோட்ஸில் நம்பர் ஒன் வந்து எக்கோ மோடு, நம்பர் டூ வந்து சிட்டி, நம்பர் த்ரீ வந்து ஸ்போர்ட். நம்பர் ஒன் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடே என்னால் எவ்வளோ போக முடிஞ்சதுன்னா ஃபார்ட்டி தான் போக முடிஞ்சது. ஃபுல் த்ராட்டில் கொடுத்தாலும் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவருக்கு மேலே அது போகலை. அதுக்கப்புறம் சிட்டி மோட் அப்படின்னு போடுறப்ப சிட்டி மோடில் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் வரையும் ஸ்பீடு போச்சு. அதுக்கப்புறமா வந்து ஸ்போர்ட் மோடில் தான் வந்து என்னால் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே ரைட் பண்ண முடிஞ்சுது. Top Speed எயிட்டி ஃபைவ்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ நான் ஓட்டின இந்த ட்ராக்ல இது ஒரு குட்டி கார்ட்டிங் ட்ராக்கு, அதனால் என்னால் Top Speed வந்து ஒரு எயிட்டி ஃபைவ்லாம் டெஸ்ட் பண்ண முடியல. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஹைவேக்கு எடுத்துகிட்டு போனோம்னா அப்போ வந்து இது போதான்னு பார்ப்போம். ஆனால் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தாவே மேக்ஸிமம் போதுமானது தான். ஒரு forty to fifty kilometres per hour speed வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்கும். அப்படி பார்க்குறப்ப எக்கோ மோடில் ரொம்ப ஈஸியாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்னால் ஓட்டிட்டு போக முடிஞ்சுது. ஆனால் இந்த சிட்டி அண்ட் ஸ்போர்ட் மோடில் பார்த்தீங்கன்னா வந்து இதோடைய இனிஷியல் பிக்கப் வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. சும்மா அப்படியே லைட்டாக த்ராட்டில் பண்ணால் போதும், அப்படியே சீறிட்டு போகுது. அது வந்து இந்த ட்ராக்ல எனக்கு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மேபி சிட்டிக்குள்ளார டைட்டான டிராஃபிக்கில் அது போகிறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டி பார்ப்போம். இதில் ஒரு வித்தியாசமான ஃபீச்சர் இருக்குது அப்படின்னாங்க. என்னென்னா, நீங்கள் எப்பெல்லாம் பிரேக் பண்ணுறீங்களோ பிரேக் பண்ணுறப்ப இந்த த்ராட்டிலுடைய ரெஸ்பான்ஸ் வந்து ஜீரோ ஆகிடும். அதாவது சுத்தமாக இந்த த்ராட்டில் ஒர்க் பண்ணாது. இப்போ நான் இப்படி பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு இப்படி த்ராட்டில் பண்ணேன்னா சுத்தமாக த்ராட்டில் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறாங்க ரைட் பண்ணுறப்ப. அதை நானும் ரைட் பண்ணுறப்ப என்னால் உணர முடிஞ்சுது. ட்ராக்ல நம்ம வந்து ஸ்லோ பண்ணுறதுக்காக பிரேக் பண்ணுவோம். பிரேக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம லைட்டாக ஆக்சிலேட் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப அந்த பிரேக்கிங்கில் இருக்கிறப்ப ஆக்சிலேட் பண்ணுறப்ப ஒன்றுமே தெரியல. ஸோ அது வந்து ட்ராக்ல எனக்கு பெருசாக மைனஸாக தெரியல. ஆனால் சிட்டிக்குள்ளார கண்டிப்பாக இது ஒரு பெரிய மைனஸாக இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் சிட்டிக்குள்ளார டிராஃபிக்கில் அதுவும் பிரேக் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தான் போயிட்டுருப்போம். ஒரு இடத்துல திடீர்னு பிரேக் பண்ணுவோம், அப்புறம் டக்குன்னு ஆக்சிலரேட் பண்ணி டக்குன்னு மூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் பிரேக்கிங் இருக்கும்போது நம்ம ஆக்சிலரேட் கொடுத்து வண்டியை மூவ் பண்ணலாம், லைட்டாக பிரேக்கிங்கில் விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அது எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சராக இல்லை இது மைனஸா அப்படிங்கிறத நம்ம சிட்டியில் ஓட்டி பார்த்து தான் சொல்ல முடியும். இதோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் கேஜி தாங்க. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஃப்ளிக்கபிளாக இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஜாலியாக ட்ராக்ல லெஃப்ட் ரைட்டுன்னு என்னால் வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஓட்டிட்டு போக முடிஞ்சுது. இதோட பேலோடு பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி கேஜின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர் வந்து ஒரு தொண்ணூறு கிலோ இருந்தால் கூட இதில் வந்து ஈஸியாக வந்து ரைட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எம்எம் இருக்குது. சீட் ஹைட் வந்து seven hundred and ninety mm. So அதனால் ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப ஸ்லீக்காகவும் ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ சிட்டிக்குள்ளார ஈஸியாக இதை வந்து மெனியூர் பண்ணி ரைட் பண்ணிட்டு போக முடியும். பிரேக்கிங் அப்படின்னு வர்றப்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. ஏன்னா இந்த எலக்ட்ரிக் பைக்கில் எங்கேயுமே வந்து கால்லையும் வந்து நம்ம பிரேக் பண்ண முடியாது, கியரும் எதுவும் மாற்ற முடியாது. காலை வந்து சும்மா தான் வச்சிருக்கணும். இந்த ரெண்டு கை தான் வந்து நமக்கு பிரேக்காக வேலை செய்யும். நிறைய இடத்துல வந்து நான் ட்ராக்ல ஓட்டுறப்ப சல்லுன்னு போயிட்டு ஓகே நம்ம வண்டியை வந்து ஸ்பீட் ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலை இப்படி இப்படிங்கிற ஒன்றும் ஒன்றுமே இல்லை. அப்புறம் கையில தான் வந்து ஸ்லோ பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால எலக்ட்ரிக் பைக்கை நீங்கள் சிட்டிக்குள்ளே ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் இனிஷியலாக. அதுக்கப்புறம் பழகிடும், டக்குன்னு உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். பட் இருந்தாலும் நிறைய டைம் நான் வந்து கியர் மாற்றுற ஒரு விஷயமும் பிரேக் பண்ணுற ஒரு விஷயமும் காலில் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதை நீங்களும் பண்ணுறீங்க இல்லை பண்ணுற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே டிஸ்க் பிரேக்கு, ஆனால் ஏபிஎஸ் இல்லை. கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் வந்து உண்மையிலே டாப் நாச்சாக தான் இருக்குது. பக்காவாக வந்து பிரேக் பண்ணுது. ஒரு செவன்ட்டி எயிட்டி கிலோமீட்டரில் போகிறப்ப பேனிக் பிரேக்கிங் பண்ணாதான் ஏபிஎஸ் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் பயப்பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் ரிவோல்ட்டை என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஸ்பீடுக்கு வந்து ஏபிஎஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஐஸ் இன்ஜின் பைக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கு மேலேயே வந்து ஏபிஎஸ் கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு லா இப்போ வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி ஈவிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே போனாவே கண்டிப்பாக ஏபிஎஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லாவும் கூடிய சீக்கிரம் வரலாம். அப்படி வந்தது அப்படின்னா ஈவிலையும் வந்து ஒரு eighty kilometres per hour speed போகிற பைக்குக்கு ஏபிஎஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுது எனக்கு. யூஸ்வலாக ஸ்கூட்டரில் வந்து பூட் ஸ்பேஸ் இருக்கும், அதில் வந்து நம்ம சார்ஜரை வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ பைக்குக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா சீட்டு கீழேயே இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த வந்து நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய சார்ஜரை டிஃபால்ட்டாக பைக்குள்ளேயே வச்சுக்கலாம். அது வந்து I P sixty five rating. So அதனால் வந்து ஓரளவுக்கு தண்ணியோ ஏதோ போச்சுன்னா கூட கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஆனால் ஐபி சிக்ஸ்டி செவன் கிடையாது. அதனால் வந்து கொஞ்சம் உஷாராக இதை நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும் இந்த சார்ஜரை மட்டும். ஆனால் இதோட பேட்ரி வந்து ஐபி சிக்ஸ்டி செவன் தான். அது வந்து பக்கா ப்ரொடெக்டடு, நீங்கள் தண்ணிக்குள்ளே போனாலும் எது போனாலும். ஸோ இப்போ வந்து அந்த பேட்ரி வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இதோடைய ரிமூவபிள் பேட்ரி எப்படி நம்ம ரிமூவ் பண்ணி சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இந்த கீ இருக்குது, இதை வந்து இப்படி நம்ம புஷ் பண்ணோம்னா இங்கே ஓப்பன் ஆகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்குது. இதை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து பேட்டரி இருக்குது. ஸோ இந்த பேட்டரியும் நம்ம வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிட முடியாது. இங்கே அதுக்கு தனியாக ஒரு கீ கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த கீயை எடுத்து இந்த ப்ளக்கை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதில் கீயை போட்டு அதுக்கப்புறம் தான் கீயை போட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்டரி எடுக்கணும். ஓ my God, இருபது கிலோங்க இந்த பேட்டரி. என்னால் இப்போ தூக்கவே முடியல, அவ்வளோ ஹெவியாக இருக்கு. பா வேற லெவல் வெயிட்டு. சரி, திருப்பி நம்ம இது உள்ள வைக்க போகிறோம். வச்சிருவோம்.
இல்லை, இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஒரே ஆள் ரொம்ப ஈஸியாக இதை எடுத்து வைக்க முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. அதனால அப்பாடா வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மறுபடியும் இந்த கேபிளை பக்காவாக போடுறோம். அதுக்கப்புறமா இதை ஃபிட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா டேங்கை ஃபில் பண்ணுறோம். பக்கா. இந்த டேங்கோட குவாலிட்டி, இந்த டேங்கோட இந்த ஓப்பனிங் குவாலிட்டி எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் அந்த பேட்டரியை எடுத்து போடணுன்னா தனியாக ஜிம்முக்கு போகணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. நூற்றி பதிமூணு கேஜி தான் இதோடைய ஓவரால் பைக்கோட வெயிட்டு. அதில் வந்து கிட்டத்தட்ட இருபது கேஜி வந்து பேட்டரி மட்டுமே. ஸோ இந்த பேட்டரியோட சார்ஜரை யூஸ் பண்ணி நீங்கள் டைரெக்டாகவும் இங்கே ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, இங்கேருந்தும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் அதை கழட்டி கொண்டு போய் வீட்லேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது மூன்றரை மணி நேரத்தில் ஜீரோ டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் ஆகிடும் ஸ்டாண்டர்டான சார்ஜரில். இதே நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணுறீங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துலேயே வந்து ஜீரோ டு எயிட்டி வந்து சார்ஜ் ஆகிடும். ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் பார்த்தீங்கன்னா பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து கிளியராக அங்கே தெரிஞ்சிருது. ப்ளஸ் வந்து என்ன மோடில் இருக்கும், ரைடிங் மோடு ஒன்ல இருக்குமா, டூவில் இருக்குமா, த்ரீல இருக்குமா அப்படிங்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இங்கே வந்து காமிச்சிருது. அதோட வந்து எவ்வளோ ஸ்பீட் போகிறோம், டைம் என்ன, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபோர் ஜி கனெக்டிவிட்டியோட அந்த டவரோட சிக்னலோடைய பவர், அதுக்கப்புறம் பேட்டரியோடைய ஓவரால் பீக் பவர் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து டீட்டெயில்ஸ் பக்காவாக இருக்குது. ஸோ இது வந்து போதுமான அளவுக்கு நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் அவைலபிளாக இருக்குது. கீஸ் எல்லாமே வந்து ஃபங்க்ஷனலாக ரொம்ப நல்லா தான் இருக்குது, அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் காஸ்ட்டை கன்சிடர் பண்ணுறப்ப இந்த காஸ்ட்டுக்கு இந்த பைக்கு இந்த ரேஞ்சு இதெல்லாம் வந்து ஓகே மாதிரி இருக்குது. ஆனால் இந்த குவாலிட்டி மட்டும் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பைக் வந்து பெட்ரோல் பைக்கே அவைலபிளாக இருக்கே, ஏன் நான் வந்து இந்த மாதிரி பைக்கை வந்து இவி பைக்காக வாங்கணும், ஸ்கூட்டர் மாதிரி போய்க்கலாமே அப்படிங்கிற கேள்விக்கு ரிவோல்ட்டை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அகெயின் அவங்க சொல்கிறதும் வந்து காஸ்ட் சேவிங் தான். நிறைய பேருக்கு கண்டிப்பாக பைக் தான் பிடிக்கும், ஸ்கூட்டர் பிடிக்காது. ஸோ அந்த பைக்கை பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஈவி வேணுங்கிறவங்களுக்கு ரிவோல்ட் வந்து எங்ககிட்ட அந்த ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம இந்தியன் மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு ஈவி தான் வந்து பைக்ஸாக இருக்குது, மீதி எல்லாம் எல்லாமே வந்து ஸ்கூட்டர்ஸ் தான். ஸோ அப்படி பார்க்குறப்ப இவங்ககிட்ட பைக்காக இருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது காஸ்ட் சேவிங், நான் முன்ன சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த பைக் வந்து ஒன் லேக் ஃபோர்டீன் தௌசண்ட் வந்து நீங்கள் வாங்க முடியும். இதே ஒரு ஐசி வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு one lakh to one lakh thirty thousand வரையும் ஆன் ரோட் ப்ரைஸாக இருக்குது.
ஸோ அப்படி நீங்கள் வாங்கிட்ட அப்புறமா டவுன் the line ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்கள் பெட்ரோல் மட்டுமே அதுக்கு எவ்வளோ போடுவீங்க அப்படின்னா two lakh seventy five thousand வந்து பெட்ரோல் போட வேண்டியதாக இருக்கும். ப்ளஸ் வந்து அதோடைய மெயின்டெனன்ஸு, அதோடைய சர்வீஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வந்து ஓவரால் காஸ்ட் ஆயிருக்கும் ஃபைவ் இயர்ஸ்க்கு. ஆனால் இதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டிக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் சொல்கிறாங்க. ஓவரால் ஃபைவ் இயர் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் தான் ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் லட்சம் வந்து நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே சேவ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது தான் இவங்களோட பெரிய வாதம். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வந்து சேவ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது தான் ரிவோல்ட்டோட ஒரு ப்ராமிஸ். ஸோ உங்களுக்கு காஸ்ட் சேவிங் ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து நான் டெய்லியும் ஒரு hundred to one fifty kilometres ride பண்ணுறேன். நான் ஆஃபீஸ்க்கோ இல்லை சிட்டிக்குள்ளரையோ ஷார்ட் ரைட்ஸ் தான் பண்ண போகிறேன். எனக்கு அதில் வந்து காசு சேவ் பண்ணணும், அதே மாதிரி எனக்கு வந்து பொல்யூஷனும் ஆகக்கூடாது, ரொம்ப ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு சூட்டபிள் பைக்காக இருக்கும். ஆனால் சிட்டிக்குள்ளே மட்டும்தான் ரைட் பண்ண முடியுங்கிறது ஒரு விஷயம். மேபி அக்கேஷ்னலாக நீங்கள் ஹைவே கொண்டு போகலாம், அதுவே வந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் ஓகே. வாரண்டின்னு வர்றப்ப ஸ்டாண்டர்டாக த்ரீ இயர்ஸ் வாரண்டி தராங்க. அடிஷ்னலாக நீங்கள் வாரண்டி பிளான் எடுத்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரையும் தராங்க. சார்ஜருக்கு மட்டும் டூ இயர்ஸ் வாரண்டி தராங்க. ஓவராலாக நீங்கள் ஒரு கம்யூட்டர் பைக் வாங்கணும்னு முடிவு பண்ணிடுவீங்க. ஆனால் அது வந்து பெட்ரோலாக இருக்கக்கூடாது, ஈவி வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான ஆப்ஷனாக உங்களுக்கு இருக்கும். இன்ஃபேக்ட் மார்க்கெட்லேயே ஒரு மூணு பைக்கு தான் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப ப்ராமினெண்ட்டான ஒரு பிராண்டாக வந்து ரிவோல்ட் ஒரு அஞ்சு வருஷமாக மார்க்கெட்டில் இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் அப்படி இப்படின்னு இருந்தாலும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவோம், இன்னும் நிறைய சர்வீஸ் வந்து நாங்கள் கொண்டு வந்துருவோம், மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஏகப்பட்ட காஸ்ட்டை சேவ் பண்ண முடியும். அதோட ஒரு ஃபீச்சர் ரிச்சு, ஆனால் ரொம்ப மினிமலிஸ்டிக்கான ஒரு கம்யூட்டர் பைக் உங்களுக்கு ரெடியாக இருக்குது ரிவோல்ட்டில். நீங்களும் ஷோரூமில் போய் டெஸ்ட் ரைட் பண்ணி பாருங்கள். இந்த ரிவ்யூவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓவராலாக நிறைய விஷயம் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த விஷயம் தாண்டி வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய ரிவ்யூஸை பார்க்கணுன்னா Motor Vikatan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூ வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். நான் உங்கள் டிஜே, நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.